Welcome to SMAK'S Organics. நம்ம இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிட்டு 2-3 நாள் தொடர்ந்து வாத்துருப்போம். கடைசியில் மாவு ஒரு 2 கரண்டி மாவு கொஞ்சமாக மிச்சம் இருக்கும். அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அதை கொட்டவும் முடியாது. அதில் 2 தோசை வாத்து பத்தவும் பத்தாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்க. இந்த குழிக்கரண்டியில் 2 கரண்டி கோதுமை மாவு, 1 கரண்டி பச்சரிசி மாவு எல்லாம் கலந்து தனியாக தண்ணி விட்டு கரைச்செடுத்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நமக்கு மாவு கொஞ்சம் மிச்சம் இருக்கு இல்லையா, இட்லி மாவு, அது கூட இந்த மாவையும் சேர்த்து விட்டுருங்க. ஒரு 2 தக்காளியை தனியாக மிக்சியில் அரைச்சி அது கூட ஆட் பண்ணிடுங்க. ப்ளஸ் வந்து ஒரு இலுப்புச்சட்டியில் கடுகு, ஜீரகம், கருகப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பெருங்காயமும் வாசனைக்கு போட்டுக்கோங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்து போட்டு வதக்கி சுருண்டு ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு சுருண்டு வதங்கினதுக்கப்புறம் இதில் சேர்த்து கொட்டிடுங்க. இந்த மாவுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் உப்பும் போட்டுண்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கரைச்சி தோசை வார்த்தல்னா சூப்பராக அருமையாக டேஸ்ட்டான ஒரு தோசை ரெடி. இது வந்து நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலனா கூட பெரியவா சாப்பிட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே புளிச்ச மாவு இருந்தால் அந்த ஆற்று லேடிஸ் தான் அப்படியே புளிச்ச மாவோடு அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புளிக்க புளிக்க சாப்பிட்டுருப்போம். எதுக்கு அப்படி சாப்பிடணும், இந்த மாதிரி சுவையாக பண்ணி சாப்பிட்லாமே. இப்படி பண்ணிட்டேன்னா பழைய மாவு கடைசி மாவு தோசை வேண்டாங்கிறவா கூட எனக்கு இதில் 2 தோசை கொடுன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவா. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். என்ன இதில் ஒன்றே ஒன்றுனா கிறிஸ்பியாக கிடைக்காது, கொஞ்சம் மெத்துன்னு தான் இருக்கும் தோசை, பட் டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் ஆற்றுல கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. கடைசி மாவு கொஞ்சமாக வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே 2 நாள் 3 நாள் அதை என்ன செய்யுதுன்னு தெரியாமல் வச்சுட்டு இருக்கிறதுக்கு, இல்லாட்டி அடுத்து மாவு அரைக்கிற வரைக்கும் வச்சுட்டு அந்த மாவில் கொஞ்சம் எடுத்து இதில் கரைச்சி அந்த மாதிரிலாம் வேலை பார்க்க வேண்டாம். சூப்பரான ஒரு இந்த டேஸ்ட்டில் நீங்கள் ஆற்றுல தோசை பண்ணிடலாம். அடுத்த தடவை மாவு மிஞ்சும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே தோசையிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு தொட்டுக்க பெருசாக ஒன்றும் தேவைப்படாது. அப்படியே தேவைப்படும்னு நினச்சேன்னா தேங்காய் சட்னி அரைச்சிட்டேன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு தேங்காய் கொஞ்சம் பொரிகள்லாம் எப்போவும் அரைப்போம் இல்லையா நார்மலாக, அதை மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகா வச்சுட்டு அரைச்சி சாப்பிட்டேன்னா செம்மையான தோசை ரெடி. இதை மாதிரி செஞ்சு பாருங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம புளிச்ச மாவுனா கடைசி மாவை புளிக்க புளிக்க சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அதை கொஞ்சம் டேஸ்ட்டாக்கி தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்பலாம் மெனக்கிட வேணாம், சின்ன வேலை தான். ஸோ நீங்கள் ஆற்றுல இது மாதிரி ட்ரை பண்ணுங்க. அருமையான சுவையான தோசை, பழைய மாவு தோசைன்னு யாருமே சொல்ல மாட்டா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.